நாம தமிழ்நாட்டிலேருந்து நாம ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரியா ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு திரும்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தொன்பது பைசா. வெறும் இருபத்தொன்பது பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனா அவர் நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தொன்பது பைசா. ஆனா இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தோட முதலமைச்சரோட பேரு திரு யோகி ஆதித்யநாத் சாமியார். அங்க அங்க இருக்கக்கூடிய மக்களும் இந்த ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா திருப்பி தருது? ஒரு ரூபாய்க்கு மூணு ரூபா, மூணு மடங்கு. நமக்கு எவ்வளவு? அங்க எவ்வளவு? உத்தரப்பிரதேசத்துக்கு மூணு ரூபா. அதே மாதிரி இன்னொரு மாநிலம் இருக்கு, பீகார் மாநிலம். அந்த பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். அவரும் பாஜகவோட கூட்டணி, அவங்களோட பாஜக ஆளுகின்ற மாநிலம். அவங்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அங்க இருக்கக்கூடிய மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி ஒரு ரூபா கட்டினா அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? ஏழு ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா ஏழு மடங்கு கொடுக்கிறாரு. பீகார் மாநிலத்துக்கு மூணு ரூபா, மூணு மடங்கு. நம்ம மாநிலத்துக்கு, உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு ஏழு ரூபா. ஆனா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு? இருபத்தி ஒன்பது பைசா. இந்த நிதியை வச்சுக்கிட்டு நம்ம தலைவர் இவ்வளவு செயல் திட்டங்கள், இவ்வளவு திட்டங்களை தீட்டி, இவ்வளவு மக்கள் நல திட்டங்களை செய்யறாரு. நமக்கு தேவையான பிரதமர், தமிழ்நாட்டுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பிரதமர், நம்முடைய நிதி உரிமையை கொடுக்கக்கூடிய பிரதமர் வந்தார்னா, நாம ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி நமக்கு ஒரு ரூபா கொடுத்தா நம்முடைய தலைவர் அவர்கள் இதை விட சிறப்பான திட்டங்களை செய்வாரா மாட்டாரா? அப்படி செய்யணும்னா ஒன்றிய